உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நன்மைகள் எல்லாம் சொல்ல வந்திருக்கிறேன். நல்ல காலம் பிறக்குது அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த நல்ல காலம் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்மளுடைய எல்லாருடைய தவமும் நம்மளுடைய உழைப்பும் முயற்சியும் எண்ணமும் காத்திருத்தலும் எல்லாமே எதுக்காகனா, சனி வரப்போகிறாரே, 29ஆம் தேதி வரப்போகுதே, இன்னொரு கொஞ்ச நாள் தானே இருக்கு, இன்னும் ஒரு வாரத்துல 10 நாள்ல வந்துருமே, வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்ய போறோம்? சனியினுடைய பெயர்ச்சி இந்த வருடம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்கிறார் 29ஆம் தேதி. மீனத்திற்கு வரக்கூடிய சனி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் நமக்கு தரப்போகிறார்? சனியின் ஆட்டம் ஆரம்பம். அதிரடி டைட்டிலோட ஸ்டார்ட் பண்றோம். சனியினுடைய ஆட்டம் ஏன் அப்படின்னா, எல்லா கிரகங்களுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல்ல பண்ணுவாங்க, நல்லதும் பண்ணுவாங்க, கெட்டதும் பண்ணுவாங்க. சனியினுடைய ஆட்டம் அப்படிங்கிறது எப்பயுமே வித்தியாசமா தான் இருக்கும். காரணம் என்னன்னா, because அவர் சனி. இந்த நல்ல காலம் அப்படிங்கிற இந்த டேகோட எதுக்கு நம்ம சனியினுடைய ஆட்டம் ஆரம்பம்ங்கிறத சேர்த்து சொல்றோம் அப்படின்னா, உண்மையிலேயே சனி இந்த வருடம் நிறைய பேருக்கு நன்மைகளை செய்ய போகிறார். காரணம், சனி குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். குரு எப்படி அருள் தருகிறாரோ, குருவருள் திருவருள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி குரு எப்படி நல்லது செய்யறாரோ அந்த மாதிரி சனி உங்களை பிளஸ் பண்ண வந்திருக்காரு. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் பிளஸ் பண்ண போறார், யாரெல்லாம் பெண்டெடுக்க போறார், யாருக்கெல்லாம் குழந்தை கொடுக்க போறார், யாருக்கெல்லாம் குபேர சம்பத்து தரப்போறார், வெளிநாட்டு யோகம் யாருக்கு, இது போன்ற நிறைய நம்மளுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாத்தையும் சனி பகவானோட பிளெஸிங்ஸ் எப்படி இருக்கு. ரெண்டு விஷயம், நமக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ அது கூட லேட்டா நடக்கட்டும், ஆனா கெட்டது நடக்காம இருக்கணும். அதுதான் நம்மளுடைய எல்லாருடைய ஆசையுமே. அப்ப சனி எப்படி பார்த்துட்டு, அப்பா உனக்கு எனக்கும் பிரச்சனை இல்லைல்ல, ஒண்ணு இல்லை, ரைட் விடு, அவ்வளவுதான், உன் பிரச்சனைக்கு நான் வரல, என் பிரச்சனைக்கு நீ வராத அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ சனியை பார்த்துக்கிட்டே இருக்கிறது நம்மளுடைய ஹியூமன் மைண்ட் செட். அவ்வகையில இந்த சனி பெயர்ச்சி பலன்களை நல்ல காலம் எனும் இந்த தலைப்பில் துவங்கி சனியின் ஆட்டம் ஆரம்பம் எனும் இந்த வர்ணனையோடு துவங்குகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை விரிவாக பார்த்து விடலாம்.
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் கடந்த பதிவில் பெருவாரியான ஆதரவு கொடுத்திருந்தீங்க சார். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் சார், இந்த உலகத்துல விருச்சிக ராசிக்காரர்களும் கடகராசிக்காரர்களும் இருக்கும் வரைக்கும் அஸ்ட்ராலஜி ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா சந்திரன் நல்லா இருக்கிற இடம் கடகம், சந்திரன் நீச்சமாகிற இடம் விருச்சிகம். எனிவே எப்பயுமே எமோஷனலா இருக்கிற ஒரு ஆட்கள்னா நீங்க தான். விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எமோஷனோட உச்சம்னு சொல்லலாம். உங்களை அழ வைக்கிறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி உங்கள்ட்ட என்ன சொல்றது, காரியங்கள் சாதிச்சுக்கிறது ரொம்ப ஈஸி. காரணம் என்னன்னா நீங்க ரொம்ப கனிவான எண்ணமுடையவர். அந்த கூட்டத்துல ஒருத்தன் என்ன ரொம்ப நல்ல வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் என் இதயத்தின் இடப்பக்கம் இடப்பக்கம்னு சொல்லி சொல்லியே இந்த ஆளு. இங்க பாருங்க, இந்த உலகத்துல உங்களை இவ்வளவு லவ் பண்ற ஒரு ஆள் இருக்குன்னா அது நான் தான். விருச்சிகராசிக்காரர்கள் உங்களுக்கு 5ஆம் வீட்டு, ஏன்னா நீங்க ரொம்ப நாளாவே பாவம். ஏழரை சனி வந்தது, தனுசுல இருந்தது ஏழரை சனி. அந்த ஏழரை சனி சும்மா வருது, மகரத்துக்கு போறது, தனுசுக்கு வர்றது, திடீர் திடீர்னு உழுவுதான், திடீர்னு கதவெல்லாம் மூடிக்குதான், இப்படியே உங்களை சனி பகவான் ஒரு டிராவல்லே வச்சிருந்தார் கிட்டத்தட்ட 9.5 வருஷம். இந்த ஆள் ஒழிஞ்சு போறான்னு நினைச்சீங்கன்னா போய் 4ஆம் வீட்டுல போய் உட்காந்தாச்சு. இதுல சுகஸ்தானத்துல ஒரு 1.5 வருஷமா 2.5 வருஷமா நிம்மதியே கிடையாது, நிம்மதியா தூங்குனதே கிடையாது. ஒரு பரபரப்புலயே தலைகாணி கட்டிலே வேணா வெடிகுண்டு வச்சிருப்போனோ அப்படிங்கிற மாதிரியே ஒரு பயத்திலேயே தூங்குறது, பயத்திலேயே எந்திரிக்கிறது. சார் நிறைய பேருக்கு என்னன்னா அடுத்த நாள் காலைல என்ன நடக்குங்கிற பயத்திலேயே அன்றைய நாள் தூக்கம் போச்சு. இப்படியே விருச்சிகராசிக்காரர்கள் நிம்மதியா உறங்கியே ரொம்ப நாள் ஆச்சு. காரணம் என்னன்னா ஓட்டம் ஓட்டம் ஓட்டம், எப்ப பாரு ஓட்டம், எது பின்னாடி ஓடுறோன்னே தெரியாம ஒரு ஓட்டம். சோ இப்ப 5ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது பெரும் சொத்தை சேர்த்துகிறார். சொத்து சொத்தா சேர்த்த போறார். லேண்ட் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, ஜுவல்ஸ் வாங்குறீங்க, எல்லாம் வாங்குறீங்க. ஏன்னா சனி பகவான் 5ஆம் வீட்டை பார்க்க, 5ஆம் வீட்டில் இருக்கிறார். 5ல இருக்கக்கூடிய சனி கேட்டதெல்லாம் தருவார். என்னென்ன கேட்கிறீங்களோ எல்லாம் தருவார். சனி தரும் நற்பலன்கள். 5ஆம் வீடு என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், 5ஆம் இடம் என்பது சொத்து, 5ஆம் இடம் என்பது குழந்தைகள். 5ல சனி இருக்கும்போது குழந்தை புத்திர பிராப்தி உண்டாகிறது. குழல் இனிது யாழ் இனிது என்பாரதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். விருச்சிகராசிக்காரர்களா உறுதியா சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, இந்த வருஷம் குழந்தை பிறந்துரும். ஐவிஎஃப் பண்ணோம், ஐஏ அதெல்லாம் எதுவும் தேவையே கிடையாது. சனி பகவானுடைய பேரருளாலே குழந்தை பிராப்தி, புத்திர பிராப்தி உண்டாகி விடுகிறது. இந்த 5ல இருக்கக்கூடிய சனி பகவான் 5, 6, 7 ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும்? காதல்.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் காதல் வந்தா எப்படி இருக்கும்? திடீர்னு சம்பந்தமே இல்லாம புலிகள் எல்லாம் காதலிக்க ஆரம்பிச்சுட்டா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி இருக்கும். சம்பந்தமே இல்லாம ரெண்டு புலி மீட் பண்ணிக்குது, ஒண்ணு ஒண்ணு லவ் பண்ணிக்குதுன்னா எப்படி இருக்கும் பாக்குறதுக்கு? அந்த மாதிரி விருச்சிகராசிக்காரர்களுக்கு காதல் வந்தா அதை சொல்லக்கூட தெரியாது, முரட்டுத்தனமா கன்வே பண்ணுவாங்க. ஏழாம் இடத்தை சனி பார்த்து விடுகிறார். குடும்ப வாழ்வில் இருக்க பிரச்சனைகளை சரி பண்றார். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு லவ் பண்ணணும்னு இப்பதான் தோணுதே. ஏழாம் வீட்டை சனி பார்க்கிறார். நிறைய பேர் இந்த இன்ப சுற்றுலா, செகண்ட் ஹனிமூனு, தேர்ட் ஹனிமூன் போறவங்களாம் இருக்கான். நல்ல வேலைக்கு நிறைய நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஒய்ஃபு கூட்டிட்டு ஹனிமூன் போறாங்க. ஹனிமூன் ட்ரிப் போறோம்னு சொல்லி ஏமாத்திட்டு ஃப்ரெண்ட்ஸோட இன்ப சுற்றுலா போனவன்லாம் இருக்கான். சரி, எனக்கு தெரிஞ்ச விருச்சிகராசிக்காரங்க இப்படிதான் போனான். ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டாங்க சார். நேரா போனவங்க என்ன பண்ணாங்க, ஊட்டி போறது பிளானு. ஊட்டி போனா மாட்டி போட்டு மேட்டுப்பாளையத்துல ஒரு முக்கியமான மீட்டிங்ட்டு போயிட்டாங்க. மேட்டுப்பாளையம் போனதோட சும்மா இருந்துட்டு அங்கிருந்து ஊட்டி போயிட்டு மேல போயிட்டு அப்ப எல்லாத்தையும் சொல்லியிருக்கான், எப்பா தயவுசெய்து நம்ம வந்தது யாருக்கும் தெரியாது, முக்கியமா என் பொண்டாட்டிக்கு தெரியாது, நான் ஊட்டி தான் வந்திருக்கேங்கிறது தெரிஞ்சதுன்னா என்னை செப்பல்ஸ்லேயே அடிப்பா. அங்க இவரை லவ் பண்றதுக்கு போயிருக்காரு, இவரோட காதலியோட போயிருக்காரு. போன ஃப்ரெண்ட்ஸ்ல எவனோ ஒருத்தன் என்ன பண்ணிட்டா, ஊட்டி போனதை ஸ்டேட்டஸா வச்சுட்டான். இதே இவங்க பொண்டாட்டிட்டு தான் எல்லா நம்பருமே இருக்குமே. அதை பார்க்க பங்கு நீ மாட்டிக்கிட்ட பங்கு. அஞ்சாம் வீட்டுல சனி இருந்து ஏழை பார்த்தா, ஆக நீ மேட்டுப்பாளையம் போல, நீ ஊட்டில தான் இருக்க. இல்லையே, நான் மேட்டுப்பாளையத்துல தான் இருக்கேன். விருச்சிகராசிக்காரர்களுக்கு சனி ஏழை பார்க்கும்போது நீங்க உங்களுடைய வீட்டுக்கு ஆட்களோட வெளியே போறது நல்லது. நீங்க ஏழாம் வீடு நண்பர்கள்ங்கிறதுனால நண்பர்களோட வெளியே போனீங்கன்னா இப்படிதான் மாட்டிக்குவீங்க. பாருங்க, நமக்கு நேரம் நல்லா இல்லைன்னா நம்ம ஸ்டேட்டஸ் வச்சு மாட்டணும்னு அவசியமே கிடையாது. நம்ம கூட இருக்கிற ஸ்டேட்டஸ் வச்சு கூட நம்மளை மாட்டி விட்டுருவான். அப்போ ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அடுத்து உங்களுக்கு 11ஆம் வீட்டை பார்ப்பதால் ஆர்த்திரப்பிரனர்னு சொல்லக்கூடிய தற்சார்பு முதலாளிகளாக போறீங்க, கடை வைக்க போறீங்க, காரு வண்டி வாகனம் எல்லாம் வாங்க போறீங்க, சூப்பரா இருக்க போறீங்க. ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார், பணம் கொட்ட போகுது. சோ அப்ப நீங்க உங்க சேட்டையெல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கிட்டு விருச்சிக ராசிக்கார ஆண்கள் அப்படி பசங்களோட போனோமா, அப்படி போக்குவரத்தா, ஒரு போக்குவரத்து வேணாம், நீங்க வீட்டோட இருங்க போதும். எங்கேயாவது போகணும்னா ஒய்ஃபை கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா நீங்க போகவே வேணாம். சோ இப்போ உங்களுக்கு புதிதாக ஒரு வாழ்க்கை துவங்கவிருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையை வியந்து கொண்டாட போகிறீர்கள், சூப்பரா இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.